இன்று புதிதாய் பிறந்தோம் என்று நீவீர் எண்ணமதை திண்ணமுற இசைத்து கொண்டு தின்று விளையாடி இன்புற்று வாழ்வீர், தீமையெல்லாம் அழிந்து போம் திரும்ப வாரா. இதுக்கு மேலே நம்மளுக்கு என்ன வேணும்? எவ்வளவோ தப்பு பண்ணியிருக்கோம், நம்ம ரியலைஸ் பண்ணுற ஸ்டேஜில் கூட இப்போ கவலைப்படாமல் நிம்மதியாக இரு அப்படின்னு நம்மளுக்கு ஒரு ரொம்பவே மோட்டிவேஷனுக்கு வேறு எங்கே போகணும்? நம்ம தமிழில் எவ்வளோ புதையல் மாதிரி இருக்குது. பாரதிய கவிதைகள் தொடரும், பயணிக்கலாம், தொடர்ந்துருங்க. Stay connected. Radhe Krishna.
அனைவருக்கும் வணக்கம். நான் தெலுங்கானா மாநிலத்திலிருந்து அருணா குமாரராஜன். நான் இங்கே வந்து தெலுங்கானா தமிழ்ச்சங்கத்தில் தொகுப்பாளினியாக ஒரு 7 வருஷமாக தொடர் நிகழ்வுகளை நடத்திக்கிட்டு இருக்கிறேன். வேதியியல் ஆசிரியராக பணிபுரிகிறேன். Saha Saranaagathi, இது திருமதி சுஜாதா வேணுகோபால் அவர்களின் அழகான யூடியூப் சேனல் பதிவு. சாதாரணமாக கிருத்தயுகம், திரேதாயுகம், துவாபர யுகத்தில் யாகம், வேள்வி, சில பல கடின முயற்சிகளுக்கு அப்புறமா தான் நமக்கு கடவுளுடைய தரிசனமும் கடவுளோட அருளும் கிடைக்குங்கிறது வேத காலத்திலேருந்து தொடர்ந்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் கலியுகத்துக்கு அது வந்து நடைமுறைக்கு வராத ஒரு விஷயமா இருக்குது. அதனால தான் சின்னதாக நம்ம ஹோமமெல்லாம் பண்ணிக்கிறோம். ஆனால் ஒன்று வேணால் பண்ணலான்னு நமக்கு கிருஷ்ணரே சொல்லியிருக்கிறார். கலியுகத்தில் வந்து இந்த ஓடுகின்ற ஓட்டத்திற்கு இடையே கடவுளை நினைத்தால் போதும், ஸ்மரணம் உச்சரித்தால் போதும் அப்படிங்கிற ஒரு எளிய வழியை சொல்லியிருக்கிறாங்க நம்ம முன்னோர்கள். அந்த எளிய வழியை பின்பற்றணும் அப்படிங்கிற போது கேட்டல், பஜனை செய்தல், நாமம், கடவுளோட நாமத்தை உச்சரித்தல், இந்த மாதிரி பல வகையான விஷயங்களை நம்ம வந்து பயன்பாட்டில் வச்சுருக்கிறோம். ஆனால் இவங்க சுஜாதா, திருமதி சுஜாதா அவர்கள் செய்கிற சேவைங்கிறது, இதை சேவைன்னு தான் குறிப்பிடணும். எத்தனையோ கோவில்களுக்கு போக முடியாமல் இருக்கிற சில பெரியவங்களுடைய கண்ணுக்கு அந்த கடவுளையே தரிசனமாக கொடுக்குற ஒரு சேவையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்கிறது, பஜனை, அகோபில மடம், இந்த மாதிரியான, அது இல்லாமல் சில கோவில்களுடைய சிறப்பு எந்தெந்த ஊர்லேயும் நம்மெல்லாம் போய் பார்க்க முடியாத இடத்துலையும் போய் அவங்க அதை வந்து ஒளிப்பதிவு மற்றும் ஒலிப்பதிவு இரண்டையும் செஞ்சு நமக்காக கொடுக்குறாங்க. இந்த சேவையே மிகப்பெரிய சேவை. அதனால் நம்ம கடவுள்கிட்ட சரணாகதி அடையிறதுக்காக தான் அவங்க Saha Saranaagathi அப்படிங்கிற ஒரு சேனலில் அழகாக நம்மளுக்காக இந்த ஒளிப்பதிவை வழங்கிட்டு இருக்காங்க. இப்போ இன்றைய காலகட்டத்தில் இந்த மாதிரியான ஒரு சேவையை ரொம்ப அழகாகவும் ஒரு நல்ல மனதோட அனைவருக்கும் போய் சேரும்படியாக இந்த சிறப்பான விஷயத்தை பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு முதன் முதல்ல நம்ம வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு, டிசம்பர் 11ஆம் தேதி பாரதியார் பிறந்த நாள். அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு சில விஷயங்களை நம்ம நினைவு கூறுதல் அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா நான் பகிர்ந்துக்கிறேன் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். நமக்காக பாரதி, நம் பாரதி. பாரதியின் பிறந்த நாளை ஒட்டி இந்த அழகான நினைவு கூறுதலில் என்னுடைய அதோ பாரதி வருகிறான் என்ற தலைப்பில் கவிதை வழங்குகிறேன். அதோ வருகிறான் பாரதி, எங்கள் பாரத தேரின் சாரதி. காதலோடு கண்ணம்மாவை தேடுகிறான், காணி நிலமும் தென்னையும் தென்பட்டது, ஊருணியும் உறவுமில்லாது புண்பட்டது, நீர்ப்பாசனம் நீர்த்துளி பாசனமாய் கண்பட்டது, காடுகள் கட்டிடங்களாய் கவரப்பட்டது, காணும் முகமெல்லாம் கலவரப்பட்டது, படிப்பு புத்தக சுமையோடு பயணப்பட்டது, பரபரப்பும் படபடப்பும் நோய்வாய்ப்பட்டது, வெண்ணிலவு செயற்கை கோள்களால் புழுதிப்பட்டது, வாக்குப்பதிவு இயந்திரம் விழிபட்டது, வாகாய் அரசியல் வசப்பட்டது, வார இறுதியில் விடுதிகளால் வழியப்பட்டது, மேலோர் அலசல்கள் புலனமானது, இருபாலர் திறன் திறன் பேசியானது, செருக்கும் செழிப்பும் சேர்ந்தது, முறுக்கு மீசை பாரதி கண்கள் பணித்தது, வெல்லும் தமிழரை தமிழது சொல்லின் வேந்தராய் செய்யுமது, முண்டாசு கவிஞன் அலர்ந்த முகமது முரண்பாடுகளைக் கண்டு முனகாது மூடுபனியில் முகம் மறைத்தான். மீண்டும் வருவானா பாரதி, மீண்டு மீட்டிசைப்பானா அருந்தமிழை?
இந்த அதே மாதிரி தமிழ்னு சொல்லும்போது நான் சொன்னேன் முதல்லயே, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம், செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. இப்படி தமிழ் சார்ந்த விஷயங்களை பேசும்போது ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக பேசுகிறத நான் படிச்சிருக்கிறேன். பாரதியார் கவிதைகளில் ஒரு அழகாக ஒரு இடத்துல சொல்லியிருப்பார், பட்டினி கிடந்து பசியால் மெலிந்து பாழ்பட நேர்ந்திடினும் கட்டி இழுத்து கால்கை முறிந்து அங்கம் பிளந்து இழந்து துடித்திடினும் பொங்கு தமிழை பேச மறப்பேனா அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். என்ன நான் வதப்பட்டாலும் என்னுடைய தமிழை என்னால் மறக்க முடியாது, நான் பேசாமல் இருக்க முடியுமா என்னால் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார்.
பாரதியாரை பற்றி 5 நிமிஷம் 10 நிமிஷம்னு எண்ணிலாம் பேச முடியாது. நம்ம தொடர்ந்து பேசுவோம். ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஸோ தொடர்ந்து பாருங்கள். அடுத்த எபிசோடில் we'll come back with the continued portion of this. Stay connected. புதுசாக என்னங்க சொல்லிட்டு போகிறேன், ஷேர் பண்ணி விட்ருங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்களாம் அப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணால் தான் எங்களுக்கும் வந்து அடுத்தடுத்த வீடியோன்னு போடுறதுக்கு ஒரு கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரியா? So stay connected, stay supportive. Radhe Krishna.